ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் இருபது. எதை ஆன்மீகம் என்று கூற முடியும்? நான் ஆத்மா, சரீரம் அல்ல என்று புரிந்து கொள்வதை. பக்தர்கள் சீதைகள் என ஈஸ்வரன் ஏன் கூறுகிறார்? அசுர குணங்களாக இருக்கும் மனிதர்களை இந்த சமயம் அவர் விடுவிக்க வந்திருப்பதால். ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பூஜைக்குரிய ராமர் இப்போது எவ்வாறு இருக்கிறார்? பூஜாரியாக இருக்கிறார். பரமாத்மாவின் மகா வாக்கியம் என்ன? சரீரம் என்ற ஆடை இல்லாமல் அசரீரியாக வந்தீர்கள், அதே போல் சரீரமற்று அசரீரியாக செல்ல வேண்டும் என்பது. அனைத்து தர்மங்களிலும் உயர்வானது எந்த தர்மம்? உங்களுடைய பிராமண தர்மம். உலகிய பிராமணர்களுக்கும் ஆன்மீக பிராமணர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய பிராமணர்கள் சிலர் தூய்மையாக இருப்பது இல்லை. ஆன்மீக பிராமணர்கள் தூய்மையாக இருந்து ஈஸ்வரனின் வழிப்படி மனிதர்களை தேவதைகள் ஆக்குகிறார்கள். நினைவு இன்றி சக்தி கிடைக்காது, புத்தியில் கூர்மை அதிகரிக்காது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தன் மீது இரக்கம் கொண்டால் மற்றவர்கள் மீது தானாகவே இரக்கம் வந்துவிடும். நன்றி. ஓம் சாந்தி.